கபாலிடா.
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. மலைடா அண்ணாமலை.
பயமா?
Thank you thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
தமிழ் படங்களை இங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலியை நினைச்சியாடா? கபாலிடா.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
மகிழ்ச்சி.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். கண்ணா, சில பேர் சொல்லி திருந்துவாங்க, சில பேர் அனுபவப்பட்டு திருந்துவாங்க, சில பேரை உதைச்சாதான் திருந்துவாங்க.